வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
It is the ball which is ball
நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களாக இருந்தால் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
versus.
நல்லவனாக வாழ், தேவையான இடத்தில் வல்லவனாக மாறு, இல்லைன்னு உன்னை பயன்படுத்தி தூக்கி எறிவார்கள். புது நண்பர்கள் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உரிமை இல்லாத உறவுகளிடம் எதிர்பார்ப்பு இருந்து இருந்தால் இறுதியில் எஞ்சுவது ஏமாற்றம் மட்டுமே. ஒரு அன்பான இதயம் ஆயிரம் அழகான முகத்திற்கு சமம். எப்போதும் அழகான முகத்தை விட அன்பான இதயத்தை நேசியுங்கள், அதுவே நிலையானது. செருப்பு தேய தேய உழைத்தாலும் வாசல் வரை தான். நம்மையும் சிலர் அப்படித்தான் நினைப்பார்கள். மற்றவர்களை குறித்து கவலைப்படாதீர்கள், அந்த கவலை உங்கள் சொந்த வளர்ச்சியை பாதித்துவிடும். உறவுகள் இரண்டு வகை. ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவை மனதில் வையுங்கள், அனுபவத்தை நினைவில் வையுங்கள். ஒருவர் உன்னை மதிப்பால் உயர்விடப் போவதுமில்லை, உயர்த்திவிடப் போவதுமில்லை. உன்னை இகழ்வதால் நீ தாழ்ந்து விடப் போவதுமில்லை. என்றுமே நீ உனக்கு என்பதை புரிந்து கொள். நீ நீயாக இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். நிம்மதி இல்லை என்று வருத்தப்படாதே, நல்லவர்களுக்கு சில நேரங்களில் அது கிடைக்காது. உங்கள் உணர்வுகள் யாவற்றையும் எங்கும் ஒரேயடியாக கொட்டி தீ கொட்டி விடாதீர்கள். ஓட்டை வாளி என்பது தெரிய வந்தால் வருத்தப்படுவீர்கள். சில சமயம் ஒற்றை நூல் ஒன்று இதமாக காது தொடுகிறது என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஊசி குத்தி விழுந்த பின்னரே வஞ்சகன் முதுகுக்கு பின்னால் இருப்பது தெரியவரும். இதை குறித்தும் அதிகம் யோசிக்காதே. யோசித்து விட்டால் என்றால் நிம் உன்னால் நிம்மதியாக வாழவே முடியாது. நாம் பழகியதில் புரிந்து கொள்ளாதவர்களா நம்முடைய விளக்கத்தில் நம்மை புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? புரிந்து கொள்ள விருப்பமா இல்லாதவர்கள் நாம் எதை சொல்லியும் பயனில்லை. நமக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாது கவலைப்படுவதை விட நமக்கானவர்கள் அவரவர் இல்லை என்ற கடந்து போய் விடுங்கள், நிம்மதி நிலைக்கும்.
கேட்க காதுகள் இருந்திருந்தால் உலகில் பல மன நோயாளிகள் இருந்திருக்க மாட்டார்கள். கொட்ட யாரும் இல்லை என்று நினைக்காதே. படைத்த இறைவனிடமாவது அழுது விடு அழுது சொல்லி அழுது விடுங்கள் நண்பர்களே. அவரவர் தேவ் தேவைக்கு நம்மை பயன்படுத்தி கொள்வதை தான் நாம் பாசம் என்று தவறாக புரிந்து கொள்கின்றோம். சிலவற்றை கண்டு சிரியுங்கள், சிலவற்றை கண்டு சிந்தியுங்கள். சிரிக்காத நாட்கள் சிந்திக்காத நாட்களும் வாழ்வில் வீணான நாட்கள். தேவைக்காக பழகுபவரிடம் உண்மை அன்பை எதிர்பார்க்காதே. முகத்தில் உறுதியும் உண்மையும் இருந்தால் உலகமே சொந்தம். இதை மறந்துவிடாதே. தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் தான் திருந்தி வாழ்வார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்த பழகியவர்கள் திருந்தவே மாட்டார்கள். அவர்களை விட்டு விடுங்கள். கடந்து போனதை பற்றி கவலைப்படாதே. அதில் உனக்கு நம்மை இரு நன்மை இருந்திருந்தால் அது உன்னோடனாவே நீடித்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைங்க நான் நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா நம்மளோட வீடியோ Subscribe பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க நண்பர்கள். உங்கள் தொடர்ந்து உங்களுடைய அன்பான ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்கள்.